ஆந்திரா மாநிலம் அன்னமையா மாவட்டம் ரயில்வே கோட்டூரை சேர்ந்த கூலி தொழிலாளிக்கு பதினான்கு வயதில் ஒரு மகள் இருக்கிறார். இவர் மகளின் படிப்புக்காக திருப்பதி எம்ஆர் பள்ளி பகுதியில் சில ஆண்டுகளுக்கு முன்பு குடியேறினார். அங்கிருந்தபடி திருப்பதியில் கூலி வேலை செய்தும் வருகிறார். இவரது மகள் அருகே உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இதற்காக அவர் தினமும் ரயிலில் சென்று வந்துள்ளார். அப்போது அதே ரயிலில் தினமும் பயணம் செய்யும் இருபத்தாறு வயது வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டது. அப்போது அந்த வாலிபர் தனது பெயர் அபிராம் என்றும் திருப்பதியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் டிரைவராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். பின்னர் இருவரும் தங்களது செல்போன் எண்ணை பரிமாறியும் கொண்டனர். அதன் பின்னர் அடிக்கடி இருவரும் செல்போனில் பேசி வந்துள்ளனர். மேலும் வாட்ஸ்அப்பிலும் சேட்டிங் செய்தும் வந்தனர். சில வாரங்களில் அந்த வாலிபர் மாணவியிடம் தன்னுடைய காதலை கூறியிருக்கிறார். இதனை நம்பி அந்த மாணவியும் அவரை காதலித்தும் இருக்கிறார். அந்த வாலிபர் அவ்வப்போது அவசர தேவை என கூறி மாணவியிடம் பணம் கேட்டு வந்துள்ளார். மாணவியும் வீட்டிலிருந்த நகை பணத்தை கொண்டு உதவி செய்து வந்திருக்கிறார். இதனிடையே வீட்டிலிருந்த பணம் மற்றும் நகைகள் மாயமானது குறித்து பெற்றோர் விசாரித்த போது அந்த மாணவி நடந்ததை கூறியுள்ளார். இதற்கிடையே அந்த வாலிபர் மீதான காதல் குறித்தும் மாணவி தெரிவித்துள்ளார். ஆனால் மாணவியின் பெற்றோரோ தங்களது மகளுக்கு பேய் பிடித்திருக்கலாம், அதனால்தான் அவர் இவ்வாறு பேசுகிறார் என கருதினர். அக்கம் பக்கத்தினர் கூறியதன் பேரில் கடந்த மாதம் திருப்பதியை அடுத்த ரேணிகுண்டாவில் உள்ள ஒரு ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு சாமியாரான மூர்த்தி என்பவர் சிறுமிக்கு மந்திரம் போடுவது போன்று சிறிது நேரம் நடித்துள்ளார். பின்னர் சிறுமியின் பெற்றோரிடம், உங்கள் மகளுக்கு பேய் பிடித்துள்ளதால் மனநலம் பாதித்துள்ளார், எனவே இதே ஆசிரமத்தில் மூன்று நாட்கள் நள்ளிரவு தனியாக பூஜையில் பங்கேற்றால் அனைத்து பிரச்சனைகளுமே தீரும் எனவும் கூறியிருக்கிறார். இதனை நம்பிய அந்த மாணவியின் தந்தை கடந்த மாதம் இருபதாம் தேதி நள்ளிரவு பூஜைக்காக தன்னுடைய மகளை அழைத்தும் சென்றுள்ளார். அப்போது மாணவியின் தந்தை ஒரு அறையில் காத்திருக்க செய்துவிட்டு சாமியாரான மூர்த்தி அந்த மாணவியை தனி அறைக்குள் அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு மாணவியை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் நடந்த சம்பவத்தை வெளியே சொன்னால் உனது தந்தையை மாந்திரிகம் செய்து கைகால்களை துண்டித்து விடுவேன் எனவும் அந்த சாமியார் மிரட்டியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த மாணவி வீட்டுக்கு வந்த பிறகும் பெற்றோரிடம் தெரிவிக்காமல் இது குறித்து தன்னுடைய காதலனிடம் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் மகளுக்கு நேர்ந்த கொடுமை குறித்து அறியாத அவரது தந்தை இரண்டாவது நாளாக நள்ளிரவும் பூஜைக்கு தன்னுடைய மகளை அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது ஆசிரமத்தின் வெளியே மாணவியின் காதலன் மற்றும் அவரது நண்பர்களான ஷமர் மற்றும் ஷரத் ஆகிய இருவரும் அங்கு காரில் தயாராக இருந்துள்ளனர். இதனை அறிந்த மாணவி தந்தைக்கு தெரியாமல் ஆசிரம வாசலில் இருந்து வெளியேறி காதலனுடன் காரில் ஏறி சென்று விட்டார். இந்த நிலையில்தான் தனது மகள் ஆசிரமத்தில் காணாமல் போனதாக அவரது தந்தை காஜ் காஜுலமாண்டியம் போலீசில் புகாரும் செய்திருக்கிறார். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். இதற்கிடையே மாணவியை அழைத்துச் சென்ற காதலன் நெல்லூரில் உள்ள ஒரு லாட்ஜில் மூன்று நாட்களாக தங்க வைத்து அந்த மாணவியை பலாத்காரமும் செய்து வந்திருக்கிறார். பின்னர் அங்கிருந்து தெலுங்கானா மாநிலம் அலாடி அலாடிபாத் மாவட்டம் மஞ் மஞ்சிரியாலாவில் உள்ள ஒரு ராமர் கோயிலுக்கு அழைத்துச் சென்று அந்த மாணவிக்கு தாலி கட்டி திருமணமும் செய்து கொண்டார். பின்னர் மஞ்சியாலாவில் இருந்து ஹைதராபாத் அழைத்து சென்று அங்கு ஒரு வாரமாக தங்கியிருந்த காதலன் மாணவியை பலமுறை பலாத்காரம் செய்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் காதலனின் நடத்தையில் சந்தேகமடைந்த மாணவி அவரது பாக்கெட்டில் இருந்த ஆதார் கார்டை எடுத்து பார்த்தபோது காதலனுடைய பெயர் அபிராம் இல்லை, ஷபி என்பது தெரிய வந்தது. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த அந்த மாணவி உடனடியாக பெற்றோர்களுக்கு போன் செய்து கதறி அழுதபடி தெரிவித்திருக்கிறார். தகவல் அறிந்த காஜுலமாண்டியம் போலீசார் ஹைதராபாத் சென்று அந்த மாணவியை மீட்டு ரேணிகுண்டாவுக்கு அழைத்து வந்துள்ளனர். விசாரணையில் ஆசிரமத்தில் போலீஸ் சாமியார் மூர்த்தி பலாத்காரம் செய்தது மற்றும் போலி முகவரியை கூறி காதலன் ஆசை வார்த்தை கூறி திருமணம் செய்து பல நாட்கள் தன்னை அடைத்து வைத்து பாலியல் பலாத்காரம் செய்து வந்தது, இது குறித்தும் தன்னுடைய காதலான ஷபி குறித்தும் கூறியிருக்கிறார். இதையடுத்து ரேணிகுண்டா டி டிஎஸ்பியான பவ்யா கிஷோர் மற்றும் போலீசார் மாணவியை மீட்டு மகளிர் ஆணையம் மற்றும் மகளிர் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தினர். மாணவிக்கு நடத்திய மருத்துவ பரிசோதனையில் பலமுறை அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதும் உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து போலி சாமியாரான மூர்த்தி, ஷபி மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த அவருடைய நண்பர்களான ஷமர், சரத் ஆகியோர் மீதும் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவும் செய்தனர். ஆனால் அதற்குள் போலீஸ் சாமியார் தலைமறைவாகிவிட்டார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் ஷபி மற்றும் அவரது நண்பர்களான ஷமர் மற்றும் சரத் ஆகிய மூன்று பேரை கைதும் செய்தனர். தப்பிய போலீஸ் சாமியாரையும் தற்போது தேடி வருகிறார்கள். இதற்கிடையே மாணவியை பலாத்காரம் செய்த போலீஸ் சாமியாரான மூர்த்தி கோதண்ட ராம ராமச்சாரியா என்ற ஒரு பெயரில் மொரிஷியஸ் நாட்டுக்கு தப்பிச் சென்றதாகவும் தெரிகிறது. இதையடுத்து அனைத்து விமான நிலையங்களுக்கும் லுக் அவுட் நோட்டீஸ் வழங்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். மேலும் போலீஸ் சாமியார் எவ்வளவு நாட்களாக ஆசிரமம் நடத்தி வந்தார், எவ்வளவு பேரை மிரட்டி பலாத்காரம் செய்தார் என்பது குறித்தும் விசாரிக்கவும் தற்போது போலீசார் திட்டமிட்டும் இருக்கிறார்கள்.